ஹலோ குட்டீஸ், இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஐந்தாம் வகுப்பு சமூக அறிவியல் கோட்டைகளும் அரண்மனைகளும். இந்த பாடத்தில் இருந்து book back question and answers தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். சரியான விடையை தேர்ந்தெடுக்க. டேஷ் கோட்டை விஜயநகர மன்னர்களால் கட்டப்பட்டது. ஆப்ஷன் ஆ வேலூர். திருமலை நாயக்கர் அரண்மனை டேஸில் அமைந்துள்ளது. ஆப்ஷன் இ மதுரை. உலகின் இடைக்கால கையெழுத்து பிரதி நூலகங்களில் டேஷ் மஹால் ஒன்றாகும். ஆப்ஷன் ஆ சரஸ்வதி. பத்மநாபபுரம் அரண்மனை டேஸில் அமைந்துள்ளது. ஆப்ஷன் ஆ கன்னியாகுமரி. டேஷ் கோட்டை டேனிஷ் கோட்டை என்று அழைக்கப்படுகிறது. ஆப்ஷன் ஏ தரங்கம்பாடி. பொறுத்துக. செஞ்சிக்கோட்டை விழுப்புரம், டேனிஷ் கோட்டை தரங்கம்பாடி, தமுக்கம் அரண்மனை மதுரை, திருமயம் கோட்டை புதுக்கோட்டை, புனித ஜார்ஜ் கோட்டை சென்னை. சரியா தவறா? தமிழகம் மன்னர் பலரால், குறிப்பாக சேர சோழ பாண்டிய பல்லவ மன்னர்களால் ஆட்சி செய்யப்பட்டுள்ளது. சரி. வேலூர் கோட்டையில் ஐந்து மகால்கள் உள்ளன. சரி. திண்டுக்கல் கோட்டை மதுரை நாயக்கர்களால் கட்டப்பட்டது. தவறு. ஊமையன் கோட்டை என்பது செஞ்சி கோட்டையின் மற்றொரு பெயராகும். தவறு. பத்மநாபபுரம் அரண்மனை கன்னியாகுமரியில் திருவாங்கூர் ஆட்சியாளரால் கட்டப்பட்டது. சரி. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறேன். இதே போல் இன்னும் பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.